கிறிஸ்துவுக்குள் பிரியமான உங்கள் அனைவரையும் இந்த காலை நேரத்தில் பார்ப்பதில் மிக்க மகிழ்ச்சி. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தினந்தோறும் காலை நேரத்தில் கர்த்தருடைய வார்த்தையை நம்ம தியானிக்கிறோம். இன்றை எடுத்துக்கொள்ளலாம். சங்கீதம் நூற்றி இருபத்தெட்டாம் சங்கீதம் வசனம் ஐந்தாவது வசனம். சங்கீதம் நூற்றி இருபத்தெட்டு ஐந்தாவது வசனம் இப்படியாக பார்க்கிறோம். கர்த்தர் சீயோனிலிருந்து உன்னை ஆசீர்வதிப்பார், நீ ஜீவனுள்ள நாளெல்லாம் எருசலேமின் வாழ்வை காண்பாய். கர்த்தர் இப்படியாக ஒரு வாக்கு கொடுக்கிறார். நீங்கள் எருசலேமின் வாழ்வை காண்பீர்கள், அற்புதத்தின் வாழ்வை காண்பீர்கள். கர்த்தர் உங்கள் குடும்பத்தை ஆசீர்வதிப்பாராக. பாருங்கள், எப்படி கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார் என்றால், சீயோனிலிருந்து கர்த்தர் உங்களுக்கு ஆசீர்வாதத்தை கட்டளையிடுகிறார். அவர் ஆசீர்வதிக்கிற தேவன், அவர் வாழ்வு கொடுக்கிற தேவன். இதை யாருக்கு கொடுக்கிறார் என்றால், கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் யார் நடக்கிறார்களோ அவர்களுக்கு கர்த்தர் செய்ய வல்லவராக இருக்கிறார். குறிப்பாக பாருங்கள், முதலாவது வசனத்தில் கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான். கர்த்தருக்கு பயந்திருந்தால் கர்த்தர் உங்களை சீயோனை ஆசீர்வதி போல கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நீங்கள் ஜீவனுள்ள நாளெல்லாம், அப்படி என்றால் நீங்கள் வாழ்நாள் முழுவதும் சந்ததி சந்ததியாக கர்த்தர் உங்களை வாழ வைக்க வல்லவராக இருக்கிறார். நீங்கள் மட்டும் வாழ்வதல்ல, உங்கள் பிள்ளைகளின் பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறவர். அவர் பெரிய காரியங்களை செய்கிற வல்லமை உள்ள தேவனாக இருக்கிறார். ஆமேன். அதனால் இந்த காலை நேரத்தில் கர்த்தருடைய வார்த்தையை நம்ம இப்படி கேட்டிருக்கிறோம். அவர் வல்லமை உள்ள தேவனாக இருக்கிறார், அற்புதத்தை செய்கிறவராக இருக்கிறார். ஆறாம் வசனத்தில் பார்க்கிறோம், நீ உன் பிள்ளைகளின் பிள்ளைகளையும் இஸ்ரவேலுக்கு உண்டாகும் சமாதானத்தையும் காண்பாய். நீங்கள் நிச்சயம் ஒரு அற்புதத்தை பார்க்க போகிறீர்கள். இந்த காலை நேரத்தில் கர்த்தர் சொல்லுகிறார், ஒரு பெரிய அற்புதம், சந்தோஷம், மகிழ்ச்சி உங்கள் குடும்பத்தை நிரப்பப் போகிறது. நீங்கள் செய்ய வேண்டிய முக்கியமான ஒன்று, கர்த்தருக்கு பயந்திருங்கள். கர்த்தருக்கு பயந்திருந்தால் கர்த்தர் அனைத்து ஆசீர்வாதத்தையும் தருகிறார். நான்காம் வசனத்தில் பார்க்கிறோம், இதோ கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் இவ்விதமாய் ஆசீர்வதிக்கப்படுவான். நீங்களும் நானும் கர்த்தருக்கு பயந்திருப்போம். கர்த்தருடைய நன்மையை நாம் சுதந்தரிப்போம். நாம் ஜெபிக்கலாமா? பரலோக பிதாவே, இந்த நாளில் நாங்கள் தியானித்த இந்த வார்த்தையின்படியே கர்த்தர் எங்களுக்கு நீர் ஆசீர்வாதத்தையும் எங்கள் வாழ்நாள் முழுவதும் நீங்கள் நீர் போதுமானவராக இருப்பதற்காக ஸ்தோத்திரம் ராஜா. ஆண்டவரே, உமக்கு பயந்திருக்கிற வாழ்க்கை, உமக்கு நடுங்குகிற வாழ்க்கை, கர்த்தர் எங்களை பார்க்கிறார், எங்கள் தேவன் எங்களோடு இருக்கிறார், நான் இயேசுவின் பிள்ளை என்ற ஒரு வாழ்க்கையில் நாங்கள் வாழ தகப்பன் எங்களுக்கு உதவி செய்வீராக. நீர் ஆசீர்வதிக்க ஆயத்தமாய் இருக்கிறீர். இதோ நாங்கள் எங்கள் இருதயத்தை உமக்கு நேராக திருப்புகிறோம். உமக்கு பயப்படுகிற வாழ்க்கைக்கு நேராக நாங்கள் வருகிறோம். கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் நாமத்தில் பிதா பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தருக்கு பயப்படுங்கள். கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். அவர் ஆசீர்வாதம் உங்களோடு இருக்கிறது. ஆமென், ஆமென்.